நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. தாய் திரு அவை இன்று மிகச் சிறப்பான விழாவை கொண்டாடி மகிழ்கிறது. இயேசு, மரியா, யோசேப்பு இவர்களின் திருக்குடும்ப விழாவை சிறப்பிக்கும் இந்த நல்ல நாளில் குடும்பம் குடும்பமாக விளங்க உதவி செய்பவர் பிதாவாகிய கடவுள். அவரிடத்திலேயே நம் குடும்பங்களையும் ஒப்பு கொடுத்து இறைவன்தாமே அவர் அருளுகிற ஆற்றலால் குடும்பங்களை நிறைவாக்க மன்றாடுவோம்.
ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர்.
இன்று திருப்பாடல் எண்பத்தி நான்கு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர் என்கிற சிறப்பான பல்லவி வார்த்தைகளை நாமும் இந்த நாளில் குடும்பமாய் உச்சரித்து ஆண்டவருடைய இரக்கத்தை நம் குடும்பத்திற்காய் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர்.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உறுதியாய் சொல்வது, படைகளின் ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது.
ஆம், அன்புக்குரிய பிள்ளைகளே, கடவுள் வாசம் செய்கிற நம்முடைய குடும்பங்கள் அருமையானதாக இருக்கிறது. கடவுளை மறந்து, கடவுளை விடுத்து பணமும் பெருமையும் நம்முடைய அகங்காரமும் ஆணவங்களும் நிறைந்திருக்கிற வீடுகளில் ஆண்டவர் குடிகொள்வதில்லை. ஆகவே தான் பல குடும்பங்கள் துன்பத்திலும் பிரச்சனைகளிலும் சமாதானமில்லாத நிலைகளிலும் கடந்து செல்கிறது. ஆண்டவர் பரிசுத்த தேவன் இதோ இந்த நேரத்தில் இந்த குடும்பங்களை அவருடைய உறைவிடமாக்கி ஆசீர்வதித்து அந்த குடும்பங்களை அருமையான தலங்களாக மாற்ற படைகளின் ஆண்டவரே உதவி செய்யும் என்று மன்றாடுவோம்.
ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர்.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உரைக்கிறது, உம்முடைய இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர் என்ற வார்த்தைகளும், உம்மிடமிருந்து வலிமை பெற்ற மானிடர் பேறு பெற்றோர் என்கிற வார்த்தைகளும் கடவுளுக்கு முன்பாக நம்மை வலிமை பெற்ற பிள்ளைகளாக மாற அழைக்கிறது. பணத்தால் வலிமை பெற அல்ல, மானுட சக்தியால் வலிமை பெற அல்ல, மாறாக கடவுள் அருளுகிற வலிமையால் வலிமை பெற வந்திருக்கிற எல்லோருமே, அவருடைய வலிமையால் நிறைவாக்கப்பட இருக்கிற பிள்ளைகள் அனைவருமே பேறு பெற்றவர்கள். ஆகவே இணைந்து பாடி துதிப்போம்.
ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். படைகளின் ஆண்டவரே, எங்கள் விண்ணப்பத்தை கேட்டு எங்களுக்கு செவி சாய்க்கிறவரே, குடும்பங்களை சீர்குலைக்கிற எல்லா தீமைகளையும் விலக்கி அந்த குடும்பங்களை உம்முடைய பாதுகாப்பில் வைத்து நீரே ஆசிர்வதிப்பீராக. உம்முடைய பேரிரக்கம் எங்களை பாதுகாக்க உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.